ஹலோ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Puthalam. இதில் வந்து புத்தளத்தில் மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் போகக்கூடிய தெருவில் தான் வந்துட்டு இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 5 சென்ட் 10 சென்ட் வாங்கலாம். வாங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு 15 அடி பாதை. ஸோ அதில் ஆல்ரெடி தென்னை மரங்களும் நிற்குது. ஸோ வீடு போடுறவங்க புத்தளத்து உள்ளாடி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளான பட்ஜெட்டில் உங்களுக்கு வாங்கி போடணும்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 5.5 லேக்ஸ் பக்கம்தான் வந்து அந்த ரேஞ்சில் தான் வருது. ஸோ அது நல்ல ரேட்டு ஆக்சுவலாக பக்கத்தில் கம்பேர் பண்ணும்போது. உங்களுக்கு இந்த பிளாட்டுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 200 அடிக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு 7 லேக்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் Puthalam, கல்லடிவிளை, பணிக்கங்குடியிருப்பு, Thengamputhoor, மணக்குடி, இதெல்லாமே சரௌண்டிங்ஸில் உள்ள ஊர்கள். உங்களுக்கு ஏதாவது வாங்கி போடணும், தென்னை மரங்களும் நிற்குது, நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஸோ ஓனர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான ஆள் தான். ஸோ உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.